வணக்கம் நண்பர்களே, Prakash Info Media channel. நம்ம இப்போ வந்து Srinagar ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். Srinagar ரயில்வே ஸ்டேஷனில் katra வரைக்கும் நம்ம வந்தே பாரத்தில் போக போகிறோம். இப்போ உலகிலேயே செனாப் நதி மேலே உயரமான அடி உயரத்தில் கட்டப்பட்ட முதல் Vande Bharat ட்ரெயின் தான். பல ஆயிரம் கோடியில் செலவு கட்டியிருக்காங்க. நம்ம வந்து 8 மணிக்கு ட்ரெயின் காலையில் 10:58க்கு நம்மளுக்கு katra போயிடும். இது பார்த்தா 26404 இந்த ட்ரெயினில் நம்ம பயணிக்க போகிறோம். நமக்கு 8 மணிக்கு ட்ரெயின், 8 மணிக்கு ட்ரெயின் எடுக்கிற ட்ரெயின் வந்து 190 கிலோமீட்டர் 3 மணி நேரத்தில் katra போய் சேர்ந்துடும். இது பலாயிரம் கோடியில் கட்டப்படுற ட்ரெயின். வாங்க எப்படி இருக்குது நம்ம உள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம இப்போ Srinagar ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் 3ல் நிற்கிறோம். கரெக்டாக 8 மணிக்கெலாம் வந்துடும். 8 மணியில் 7:30 மணிக்கு இந்த ட்ரெயின் வந்துடும். katraக்கு போகிற ட்ரெயின் டைம் பார்த்தா 10:58. 190 கிலோமீட்டர் 3 மணி நேரத்தில் katraக்கு போய் நம்மளை சேர்த்துருவாங்க வந்தே பாரத்தில்.
நம்ம Srinagarலேருந்து katraக்கு போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா E1 executive coach 8 மணிக்கு போனது 7:30 மணிக்கு வந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் செக்யூரிட்டி, ஃபுல் ராணுவ வீரர், CRF வீரர்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஏறி மோப்ப நாயெல்லாம் ஃபுல்லாக இன்ச்சு பை இன்ச்சு செக் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் தான் பேசஞ்சரை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இப்போ கரெக்டாக 7:30 மணிக்கு வந்துச்சு. நமக்கு 8 மணிக்கு தான் அந்த ட்ரெயினே எடுப்பாங்க.
இப்போ நமக்கு Srinagarல காலைல 8 மணிக்கு எடுத்த அந்த Vande Bharat ட்ரெயின் இப்போ katra நோக்கி போயிட்டுருக்குது. நமக்கு 8 மணிக்கு எடுக்கிற ட்ரெயின் 10:52, அதாவது 3 மணி நேரத்தை 190 கிலோமீட்டரில் நம்மளை எடுத்துகிட்டு போயிட்டு katraல சேர்த்துருவாங்க. அதேமாதிரி இந்த ட்ரெயின் உள்ளே தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறோம். இந்த ட்ரெயினில் உள்ளே எவ்வளோ இன்ச்சு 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 பை இன்ச்சும் உங்களுக்கு காட்டுற மாதிரி இருக்கும். எவ்வளோ க்ளீனாக, எவ்வளோ செக்யூரிட்டியாக மெயின். இப்போ தனியாங்கி கதவு தானாக ஓப்பன் ஆகும், உள்ளேருந்து வெளில வந்தால் தானாக க்ளோஸ் ஆகிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது அந்த Vande Bharat ட்ரெயினு உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக 7 சிசி சேர் காரு, ஒரு எக்ஸிக்யூட்டிவ் காரோட இந்த மொத்தம் 8 பொட்டிகளோடு இந்த வண்டி ட்ராவல் பண்ணுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த 3 மணி நேரமாக பார்த்தீங்கன்னா ஃபுல் கமாண்டோ வீரர்கள் ஃபுல் செக்கப்போடு தான் நம்மளை வந்து கூடவே ட்ராவல் பண்ணுவாங்க. மோப்ப நாய் கொண்டு ஃபுல்லாக சோதனை பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், பாத்ரூம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க, வாஷ் பேஷனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடும் பார்த்தீங்கன்னா இது வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது. பாத்ரூம்லாம் அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க, குறையே சொல்ல முடியாது. பக்கம் அதே மாதிரி CRF commando வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 190 கிலோமீட்டரும் நம்ம கூட தான் ட்ராவல் பண்ணுவாங்க அவங்க. அதே மாதிரி மோப்ப நாய் கொண்டு இன்ச்சு பை இன்ச்சாக சோதனை செய்வாங்க. அதனால தான் 7:30 மணிக்கு வர ட்ரெயின் 8 மணிக்கு அரை மணி நேரம் கழிச்சு எடுக்குது. இது வந்து ஸ்நாக் டேபிள் எவ்வளோ சூப்பராக ஒரு பாக்ஸ், ஸ்கூல் பாக்ஸு எடுத்து பசங்க அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இது அப்படியே வச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா அது ஓப்பன் ஆகிடுதுங்களா. உள்ளேருந்து ஸ்லேட் மாதிரி ஒன்று அப்படியே ஓப்பன் பண்ண வேண்டியது தான். இது வந்து ஸ்நாக் டேபிள். அப்படியே நம்ம ஃபுட்டு ஆர்டர் பண்ணால் இது மேலே வச்சு இப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியது தான். திருப்பி என்ன பண்ணலான்னா இது இவ்வளோ பெரிய டேபிள் இங்கே ஒரு வந்து பை மாட்டுற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பை தொங்க வர லக்கேஜ் கொடுத்துருக்குறாங்க. திருப்பி நம்ம அதை அப்படியே மடித்து வச்சுக்கலாம். இந்த பாருங்க, அப்படியே மடிக்கிறோமா, திருப்பி இன்னொரு மடி மடித்து அப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ணுற வேண்டியது தான்.
பக்காவாக இதெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க, குறைய சொல்ல முடியாது. அதே மாதிரி வியூ பாருங்கள், பச்சை பசேல்னு விவசாய இடத்த பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதே வந்து ஒரு லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை தான் நமக்கு கொடுக்கும். அந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பச்சை பசேல்னு இருக்குது, ஹைஜீனிக்கான ட்ராவலிங்கு. அதே மாதிரி பண்ணால் Srinagar 8 மணிக்கிற டைம் பனிஹால்னு ஒரே ஒரு ஸ்டேஷன் தான். இந்த 190 கிலோமீட்டரில் ஒரு ஸ்டேஷன் தான். அதுக்கப்புறம் katra வைஷ்ணவதி கோயில் தான்.
அதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயில் என்னென்ன ஸ்பீடில் போகுது, இப்போ 43 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக அந்த டிஸ்பிளேலேயே உங்களுக்கு காட்டிடும். ரெண்டாவது அதே ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி தான்.
இந்த Vande Bharat ட்ரெயினில் பாருங்கள், 360 டிகிரியில் ரொட்டேட் பண்ணலாங்க. இப்போ காலை கீழே லிவரை வச்சு அழுத்துற பாருங்க, அதை அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு 360 டிகிரி எப்படி வேணால் ரொட்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வியூ எப்படி வேணுமோ அந்த சைடு பார்த்தா மாதிரி இல்லை பேக் சைடு பார்த்தா மாதிரி 360 டிகிரியில் இதை ரொட்டேட் பண்ணிக்கலாம் அந்த சேரை.
இது ஆக்சுவலாக 360 டிகிரி ரொட்டேட்டுங்க. இந்த பாருங்க, எப்படி வேணால் ரொட்டேட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இப்படியும் வச்சுக்கலாம். இந்த பாருங்க, ஸ்ட்ரைட்டாக 360 டிகிரி ரொட்டேட்டுங்க அந்த சேரு. நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்படி விண்டோ பார்த்தா மாதிரியும் திருப்பிக்கலாம், இப்படி பார்த்தா மாதிரியும் திருப்பிக்கலாம், அப்படியே பேக் சைடும் திருப்பிக்கலாம். எப்படி வேணால் ரொட்டேட் பண்ணலாம். எக்ஸிக்யூட்டிவ் காரில் இது ஒரு பக்கா ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க.
ஆக்சுவலி நீங்கள் Vande Bharatத்தில் ட்ராவல் பண்ணும்போது ஃபுட்டோடு சேர்த்து புக் பண்ணிட்டீங்கன்னா அங்கே தர ஐட்டத்தை பாருங்கள். ஒரு 2 சமோசா கொடுத்துறாங்க, ஒரு லெமன் சாதம் மாதிரி ஒன்று கொடுத்துறாங்க, வாழைப்பழம் கொடுத்துறாங்க, ஒரு சாக்கோ ஃப்ளாக்ஸ் ஒன்று கொடுத்துறாங்க, ஒரு மேங்கோ ஜூஸ் மாதிரி ஒரு பெட் பாட்டில் ஒன்று கொடுத்துட்றாங்க. நான் ஆக்சுவலாக ஃபுட்டை புக் பண்ணல, பக்கத்து பேசஞ்சர் புக் பண்ணியிருந்தார். ஸோ அதை தான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக அதில் மேக் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுட்டோட புக் பண்ணலாம். 3 ஹவர்ஸில் வந்து நீங்கள் டிஃபன் எதுவுமே எடுத்துகிட்டு வரலாம், இப்படி புக் பண்ணீங்க. ஆக்சுவலாக நானே இந்த புக் பண்ணியிருக்கலாம், எனக்கு கொஞ்சம் விட்டுட்டேன். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணிட்டு வாங்க, 3 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி போக முடியாதுல்ல. நம்ம இங்கே Srinagar இல் எடுக்கிற ஸ்டேஷன் இந்த பனிகால் ஒரு ஸ்டேஷன் மட்டும் தாங்க. 190 கிலோமீட்டரில் ஒரு ஸ்டேஷன் பனிகாலுக்கு அப்புறம் katra க்கு தான் 10:58 போய் சேரும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினில் போனால் பனியை கடந்து செல்லும் வகையில் பார்த்தீங்கன்னா முன்புறமும் பின்புறமும் பார்த்தீங்கன்னா ஸ்னோ கட்டர் பொருத்தியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க்கில் வந்து தண்ணீர் உறைந்து இடாமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டரும் பொருத்தியிருக்காங்க Vande Bharatத்தில்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது புஷ் பேக் சீட் பாருங்கள். இதை அழுத்துனீங்கன்னா இதை பாருங்கள்,
அழுத்துறேன் சீட்டு பின்னாடி போகுதுங்களா, இதை அழுத்துறேன் சீட்டு பின்னாடி போகும் பாருங்க, அவ்வளோதான். அதே மாதிரி சார்ஜிங் ஸ்போர்ட் போட்டிருக்காங்க பாருங்க, மொபைல் சார்ஜிங் இதெல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு கேரி பேக் தொங்க விடணும்னா இதை வச்சுக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா பவுச் இது பாருங்கள் பெருசாக இருக்குது.
அதேமாதிரி ஃபுட் லெஃப்ட் இது பாருங்கள்,
இது வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணான்னா இதை அழுத்துனீங்கன்னா இது மேலே வந்துடும். ஆக்சுவலாக இப்போ வந்து பாலம் உள்ள சுரங்கப்பாதை உள்ள போகுது. இது மாதிரி ஏகப்பட்ட பாலம் கடந்து வந்தாச்சு. அதாவது மணி 8 மணிக்கு எடுத்த ட்ரெயின் Vande Bharat பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 மணி ஆகுது. இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளே அந்த செனாப் நதிக்கு மேலே போட்டிருக்க இந்தியாவில் லார்ஜஸ்ட் டனல் மேலே போட்டிருக்க அந்த ட்ரெயின் இப்போ அந்த பாலத்தை இப்போ கிராஸ் ஆக போகுது Vande Bharat. அந்த வீடுலாம் எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்களேன். பாருங்க, அதுக்குள்ளே ஒரு பாலம் வந்துச்சு பாருங்க, அதுக்குள்ளே ஒரு சுரங்கப்பாதை வந்துச்சு.
Vande Bharat ட்ரெயினில் பாருங்கள், சென்சார் கை தொட்டவொடனே லைட் எரியும் பாருங்கள். நம்ம ஆனே பண்ண தேவையில்ல. இது பாருங்க,
कर रहे हैं, जिसकी ऊंचाई 359 मीटर है। यह पेरिस के प्रसिद्ध एफिल टॉवर से भी ऊंचा है।
இதுதாங்க இந்தியாவோட லார்ஜஸ்ட்டு ஹைட்டில் போட்டிருக்க செனாப் பிரிட்ஜு மேலே போட்டிருக்க ட்ரெயின் பாலம் இதுதாங்க.
यह अद्वितीय ब्रिज न केवल अपनी ऊंचाई के लिए जाना जाता है, बल्कि यह 266 किलोमीटर प्रति घंटा की तेज हवाओं का सामना करने में भी सक्षम है।
இந்த பாருங்க, இந்தியாவோட லார்ஜஸ்ட் ட்ரெயின் ஹைட் செனாப் பிரிட்ஜு மேலே போகுதுல்ல, இதுதாங்க அது.
इसका डिजाइन जोन 5
அதாவது 377 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள செனாப் பாலத்தின் வழியாக 40,000 கோடி செலவில் USBLL திட்டத்தில் பாலங்கள் மற்றும் சுரங்க பாதைகள் மீது அமைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 90% பாதைகள், 943 பாலங்கள், 36 முக்கிய சுரங்க பாதைகள் வழியாக இந்த Vande Bharat ட்ரெயின் போகுதுங்க. கரெக்டாக 8 மணிக்கு எடுக்கிற டைம் 10:30 மணிக்கு செனாப் பாலம் வந்து கடந்துருங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா katra ட்ரெயின் தான். கட்ராவோட லாஸ்ட், இந்தியாவோட லாஸ்ட் ட்ரெயின் அதுதான். கட்ராவில் போய் 11 மணிக்கெலாம் ட்ராப் ஆகிடும். உங்களுக்கு கரெக்டாக அந்த செனாப் பிரிட்ஜ் வரும்போதே உங்களுக்கு வந்து இங்கே அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிவிடுவாங்க செனாப் பிரிட்ஜ் வரப்போகுதுன்றது. அதை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபிள் லைன் சொல்லுவாங்க, அதில் போகிறது. இதுக்கப்புறம் பார்த்தா உங்கள் வைஷ்ணவி தேவி கோவிலும் உங்களுக்கு தெரியும். மலை மேலே இருக்குது. நம்ம பயணிகள் பார்க்கும்போது சின்னதாக தெரியும் அந்த ட்ரெயினு.
இதுதாங்க கேபிள். அதாவது நாங்கள் செனாப் நதி தாண்டிச்சுன்னு வச்சுங்க, Srinagarலேருந்து வரும்போது கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா கேபிள் பாலன்னுவாங்க. எவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்களேன். பாருங்கள், வியூலாம் பாருங்கள், வாய்ப்பே இல்லைங்க. அதாவது எவ்வளோ கோடி செலவு பண்ணி எவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்களேன். 3 மணி நேரம் ட்ராவலில் 191 கிலோமீட்டரை கடந்து வந்ததுங்க srinagar to katra. இந்தியாவோட கடைசி ரயில்வே நெட்வொர்க்கோட எல்லை அதோட இது கிடக்குதுங்க. கிட்டத்தட்ட 36 சுரங்கப்பாதைகளை தாண்டி தாங்க இதை போட்டிருக்காங்க நம்ம srinagar to கட்ராக்கு.
உங்களுக்கு Vande Bharat srinagar to கட்ராவில் இது வேணாம்னு இந்த பாருங்க, அப்படியே இதை மூடிக்கலாங்க. அப்படியே திறந்தா விண்டோ ஓப்பன் ஆகும், அவ்வளோதான்.
கரெக்டாக சொன்ன மாதிரி srinagar ரயில்வே ஸ்டேஷனில் 8 மணிக்கு ஏறினாங்க. இப்போ katra ரயில்வே ஸ்டேஷனுக்கு 10:58க்கெலாம் வந்தோம். 3 மணி நேரம் கரெக்டாக சொன்னபடி வந்து நம்மளை ட்ராப் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பின்னாடி நிற்கிறது தான் Vande Bharat ட்ரெயின், நம்ம ட்ராப் பண்ண ட்ரெயின். இப்போ நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் பின்னாடி பார்த்தா வைஷ்ணவி தேவிகளுக்கு போகிற வேண்டிய ரூட் வந்து அங்கே எக்ஸலேட்டர் காட்டுறேன் பாருங்கள். அதில் அதை பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். அந்த கூட்டமாக ஏறுறாங்க பாருங்கள். அந்த எக்ஸலேட்டரில் ஏறி நீங்கள் போனீங்கன்னா தான் இப்போ main road, Katra main road அந்த சைடு தான் நீங்கள் வைஷ்ணவி தேவிகளுக்கு போகணும். இங்கேருந்து 10 கிலோமீட்டருங்க வைஷ்ணவி தேவி அடிவாரத்துக்கு.
katra ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோடனே பார்த்தீங்கன்னா யாத்ரா ரிஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர்னு இருக்கும். அதாவது வைஷ்ணவ தேவி தரிசிக்கிறதுக்கு RFID நம்ம வந்து அமர்நாத்தில் வாங்கினோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இதை பாருங்க.
அப்புறம் இந்த மாதிரி ஐடி கார்டு கொடுத்துருவாங்க.
இங்கே katra ரயில்வே ஸ்டேஷன் வெளில வந்தவொடனே இங்கே யாத்ரா ரிஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர்னு இருக்குங்க. இங்கே போய்ட்டு நம்ம அமர்நாத்தில் வாங்கினா மாதிரியே ஒன்றும் வேணாம், ஆதார் கார்டு ஒரிஜினல் மட்டும் அங்கே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்எஃப்டி ஐடி கார்டு அமர்நாத்தில் கொடுத்தா மாதிரி கொடுத்துருவாங்க. இதை பாருங்க, இதேமாதிரி அவங்களே கொடுத்துருவாங்க. அது தூக்கி நம்ம கழுத்தில் போட்டுக்க வேண்டியது தான். இங்கேருந்து அப்படியே வெளியில் போனீங்கன்னா மெயின் ரோடுங்க. எதுக்கு போக போகிறேன், katra இது வைஷ்ணவ தேவி கூட அடிவாரத்துக்கு போக போகிறேன் தரிசனம் பண்ணுறதுக்கு. ஆட்டோக்காரங்க வந்து ஒரு 300 250 ரூபா கேட்குறாங்க. அதனால் நம்ம மெயின் ரோடு போயிட்டு அங்கேருந்து ஆட்டோ கால் டாக்ஸி ஷேரிங்கில் அடிவாரத்துக்கு போக போகிறேன். இங்கேருந்து 10 கிலோமீட்டருக்கு 300 ரூபாய்க்கு பதிலாக ஷேரிங்கில் போனால் 100 ரூபாய்க்கு கூட்டின்னு போயிடுவாங்க. நம்ம அடிவாரத்துலேருந்து திருப்பி அதே அமர்நாத் மாதிரி ஏறி இறங்கணும். இந்த ஆர்எஃப்டி ஐடி கார்டு இல்லைன்னா நம்ம அலோவ் பண்ண மாட்டாங்க. திருப்பி நம்ம வைஷ்ணவ தேவி அடிவாரத்துலேருந்து ஏறி இறங்குற வீடியோ அப்புறம். நன்றி, வணக்கம்.